அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சற்று முன் வெளியான பழனி முருகப்பெருமானினுடைய அருள் வாக்கின்படி நவம்பர் மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு யார் தடுத்தாலும் சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் நிச்சயம் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் நவம்பர் 12 பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி நடைபெறுகிறதுங்க. அது தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய கிரகங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா அதிரடியான மாற்றங்களும் ஏற்படவிருக்கிறது. இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு நற்பலன்களை கொடுக்க பெற போகிறதா அல்லது துரதிருஷ்டத்தை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பத்தின தகவலை தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள புகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவக்கிரக அமைப்பு அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் தென்பட்டாலும் கூட சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய வாழ்க்கையில இது அதிரடியான மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அதிக அளவில் பார்த்தீங்க அப்படின்னா கோபம் வெளிப்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால சகல விஷயங்கள்லையும் நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கப்படுவீங்க. உறவினர்கள் வெளியே வந்து உறவாடவும் செய்வாங்க. உத்தியோகம் மற்றும் தொழில் வளர்ச்சியில சில தடைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால தொழிலில், உத்தியோகத்தில், வியாபாரத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே நேரம் எதிர்பாராத பலவிதமான சவால்கள் வரத்தான் செய்யும். அதனால பொறுமையுடனும் நேர்மையாகவும் செயல்படுவது அவசியமான ஒன்று. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம், தொழில் வளர்ச்சி தடைபட ஆரம்பிக்குங்க. அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். சில பல விஷயங்கள்ல பார்க்கும் பொழுது தங்களுக்கு அதிர்ஷ்டமும் துணை நிற்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். விதியை மாற்றி எழுதக்கூடிய சக்தி குரு வக்ர பெயர்ச்சியாக இருக்கும்போது சிலருக்கு அதனுடைய வாழ்க்கை மாற்றம் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னே சொல்லலாம். சிலரை பொறுத்த வரைக்கும் திருமண யோகம், புதிய வேலை, புதிய முயற்சிகள் அப்படின்னு நல்ல விஷயங்கள் அனைத்துமே குரு வக்ரமாகும் போது நடக்குங்க. அதே நேரத்துல குரு சனி பகவானினுடைய வக்ரம் அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வளர்ச்சியை காணக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் புரட்சி செய்து மேலே வரவும் ஆரம்பிச்சிடுவீங்க. ஒரு இடத்தை காலி செய்து விட்டு மேலே வருவீங்க. குரு அப்படிங்கிறது பயங்கரமான புத்தி கூர்மையை குறிக்கக்கூடியது. சாலையில கிடப்பதை தங்கமாக மாற்றக்கூடிய யோகம் குரு வக்ரமாக இருக்கும்போது தங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது அபரிவிதமாகவே இருக்கும். எந்த கோணத்தில் நீங்கள் நன்மைகள் நடக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீர்களோ அந்த கோணத்தில் கண்டிப்பாக நன்மைகள் கிடைக்கப்பெறுவீங்க. திருமணமாகாம கஷ்டப்படுபவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். சகோதரர்கள், நண்பர்களினுடைய உதவியின் காரணமாக பல நல்ல வரன்கள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அப்பாவிடம் இருந்து நிறைய பத்திரங்கள் கிடைக்கும். எதிர்பார்க்காத வகையில் திருமண யோகம் உண்டாகும். வராத பதவி உயர்வுகள் வந்து சேரும். வராத நட்பு மீண்டும் வந்து சேரும். எதிரிகள் தங்கள் காலிலேயே விழும் அளவுக்கு யோகம் ஏற்படும். அதே போல பல விஷயங்கள் தானாக வந்து அமையும். அரசியல் பதவிகள் வந்து குவியலாம். அதே போல அரசாளக்கூடிய, நாளாடக்கூடிய, மகாணத்தை ஆளக்கூடிய தங்கள் துறை பள்ளிகளில் பெரிய பதவி உயர்வு கிடைக்கப்பெற போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய லட்சியத்துல வெற்றி பெறக்கூடிய யோகம் உருவாக போகிறது. பல நட்புகள் தங்களுக்கு சாதகமாக மாறும். பல நட்புகள் தங்களுக்கு சாதகமாக உருவாகும். அண்ணன் தம்பிகள் மீண்டும் ஒன்று சேருவீங்க. எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். வீட்டில் பெரியவர்களுக்கு மரியாதை கொடுப்பது நல்லது. யாருமே வேண்டாம், தனிமையில் இருக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் ஏற்படலாம். என்ன நடக்கிறது என்று தெரியாம மனதில் ஏதோ ஒரு எண்ணம் ஓடிக்கொண்டேதான் இருக்கும். இருந்தாலும் நன்மை நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. இந்த நேரத்துல தொட்டது பொன்னாகக்கூடிய ஒரு காலகட்டத்தை கொடுக்க போகிறாரு குரு பகவான் அப்படின்னு தான் சொல்லணும். பயணங்கள் நிறைய மேற்கொள்வீங்க. சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா வீட்டில் நடைபெறும். இதற்கான விஷயங்கள், அதாவது சுபகாரிய நிகழ்வுகளில் முன்னின்று நடத்துவதற்குண்டான வாய்ப்பு அமைய பெறப்போகிறது. இருப்பினும் வீண் விரய செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால சுப விரயங்களாக மாற்றுவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆடம்பரத்திற்காக நீங்க எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அது பாதகத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. உங்களுக்கு எது இருக்கிறதோ அதை வெளிப்படுத்துங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். அதே நேரம் செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டியது அவசியம். செலவுகள் கையை மீறி நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் சிக்கல்கள் பலவும் உருவாக ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா உத்தியோகமும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த காலம் ரொம்ப மோசமானதாக இருக்கிறது. உத்தியோகம் மோசமான சூழ்நிலையில இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு வருவாயிலையும் அது தடைகளை ஏற்படுத்தலாம். அதனால பண விஷயத்துல, பணத்தை செலவு பண்ணக்கூடிய விஷயத்துல அதிக கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் திட்டமிடுங்க, பட்ஜெட் போடுங்க, அதுக்கப்புறம் செலவுகளை மேற்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம
தங்களுடைய வாழ்க்கையில பல துணிச்சலான முடிவுகளையும் எடுப்பீங்க. கடினமான உழைப்பு தரக்கூடிய வகையில இருக்க பெற்றாலும் அதன் மூலமா தங்களினுடைய நிலையில சமூகத்துல உயர்வு அதிகரிக்க செய்யலாம். நிதி ரீதியாக இந்த காலம் சாதகமாகவே இருக்க பெறப்போகிறது. உறவுகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்கும். ஆரோக்கிய பிரச்சனைகள் தீரப்பெறுங்க.
தம்பதிகளிடையே இருந்த கருத்து வேறுபாடுகளும் தவறான புரிதல்களும் நீங்க பெறலாம். பணியிடத்துல நேர்மறையான பலன்களை பெறுவீங்க. ஆனா நிறைய செலவுகளை சந்திக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் சூழ்நிலைகள் சற்று ஓரளவுக்கு ஏற்றத்தாழ்வோடு இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க உஷாரா இருக்க வேண்டியதாக இருக்குங்க. தொழில் வாய்ப்புகள் குறையலாம். ஆரோக்கிய பிரச்சனைகளை சாதாரணமா எடுத்துக்கொள்ள வேண்டாம். தங்களினுடைய பேச்சு பல பிரச்சனைகளை சந்திக்க வைக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ஆரோக்கியத்துல சிறப்பாக இருக்க போதுமான அளவு பார்த்தீங்கன்னா சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் அடுத்தவர்களிடம் பணிகளை ஒப்படைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எல்லா வகைகள்லையுமே ஓரளவுக்கு நன்மையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தன லாபம் உருவாக செய்யும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வத்தை காட்டுவீங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். எதிர்பாலினத்தாரால செலவுகள் ஏற்படலாம். கோபத்தால சில்லறை சண்டைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. பணவரத்து கூடும். காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறும். தொழில் வியாபாரத்துல இருந்த மந்த நிலை மாறுங்க. விற்பனை அதிகரிக்கலாம். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல வேகம் காட்டுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க புத்தி சாதுரியத்தால வேலைகளை திறமையாக செய்து முடித்து பாராட்டும் பெறுவாங்க. பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. குடும்பத்துல நிம்மதி இருக்குங்க. விருந்து நிகழ்ச்சிகள்ல குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவதற்குண்டான வாய்ப்பும் இருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையில இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். குழந்தைகளின் செயல்களால பெருமை அடைவீங்க. பெண்களுக்கு உதவி கேட்டு தங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்வீங்க. திடீர் செலவுகள் தங்களுக்கு உண்டாகலாம். அரசியல்வாதிகள் சகாக்களை பகைத்து கொள்ள வேண்டாங்க. கட்சி தலைமையின் ஆதரவு கிடைக்கப்படுவீங்க. கட்சி மேல்மட்டத்தால் அலைகழிக்கப்படுவீங்க. கலைத்துறையினரின் படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை கூடும். நல்ல வரவேற்பு கிடைக்கும். தங்களது கலைத்திறன் வளரும். மாணவர்கள் சக மாணவர்களுடன் கவனமாக பழகிறது நல்லது. கல்வியில அதிக கவனம் தேவைங்க. இந்த காலம் வீண் மனக்கவலை உண்டாகலாம். எதிர்பாராத செலவினங்களும் ஏற்படலாம். அலைச்சலால சரியான நேரத்திற்கு உணவுண்ண முடியாத நிலையும் ஏற்படலாம். பணவரவு இருக்கும். வாக்கு வன்மையால காரிய அனுகூலங்களும் ஏற்படுங்க. அதே நேரம் தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த போட்டிகள் குறையுங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல அதிக முதலீடு செய்வதற்கு முன்பாக யோசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் விஷயங்கள்ல கவனமா இருக்க பாருங்க. பழைய பாக்கிகள் சிறிது தாமதத்திற்கு பிறகு வந்து சேரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். குடும்பத்துல திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்க பெறுவீங்க. விருந்தினர்கள் வருகையால செலவுகள் அதிகரிக்க செய்யலாம். அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. வாகனங்களால செல்லும் போது நெடுந்தூர பயணங்களின் போது கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க. நினைச்சது நினைச்சபடி நடப்பதில் சிறு தடைகள் தாமதங்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெற்றாலும் பெரிய அளவில் வந்து இந்த நேரத்தில் பாதிப்புகள் கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். இருந்தாலும் சில பல விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டியதாக இருக்குங்க. பூர்வீக சொத்துல எதிர்பாராத பிரச்சனைகள் உருவாக செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடைவெளியை வந்து இந்த காலம் வந்து அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. புதிய நட்புகளால் குடும்பத்திற்குள்ள குழப்பத்தை உருவாகும். அதே நேரம் வந்து தங்களுக்கு வேண்டிய வசதி வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த நேரத்தில் மற்றொரு புறமும் கிடைக்கப்பெறும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஓரளவுக்கு வருமானத்தையும் நீங்க எதிர்பார்க்கலாம். கையிலையும் பணம் புரள வாய்ப்புகளும் இருக்கிறது. வெளிநாட்டில் இருந்து எதிர்பார்த்த தகவல்களும் வந்து சேரலாம். கேட்டிருந்த இடத்துல இருந்து பணம் கிடைக்க பெறுவீங்க. சிலருக்கு எதிர்பாராத பணியிட மாற்றம் உருவாகும்.